ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்களுக்கு Today viral 243 Rajesh பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி ஷார்ட்ஸில் வந்து கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, டிராயிங் இந்த மாதிரி இருந்தது காம்படிஷன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து கவிதைக்கும் ஹேண்ட் ரைட்டிங்கும் வந்து ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தேன். இது எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ண சொல்லி ரீல்ஸ் பார்த்ததில் ஒரு 5 பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. எழுதி எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறாங்கிறது ஒரு சந்தோஷம், ரெண்டாவது அவங்க எடுத்திருக்க ரிஸ்க்கு, மூணாவது அவங்க ரிஸ்க்குக்கு நான் கொடுக்குற சர்டிஃபிகேட் அது கொஞ்சம் ஒர்த்தாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானே டிசைனிங் கொடுத்து நம்ம சேனல் நேமும் online skill development program அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி அவங்களுக்கு வந்து கொடுக்கலான் இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு அனுப்பிச்சாச்சு, இன்னொரு 4-5 பேருக்கு அனுப்பணும். நேரடியாக கொடுக்க முடிஞ்சால் நேரடியாக கொடுக்கறதுக்கு பண்ணலான்னு பார்க்குறேன். இன்னும் அவங்களுடைய கையெழுத்துக்கு வந்து இன்னும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு என்கரேஜ் பண்ணுறது விதமாக தான் அந்த வீடியோ பண்ணி நம்ம வீடியோ பண்ணுறேன். மறுபடியும் அதை அவங்க பார்ப்பாங்க, நம்மளை பற்றி பேசினாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இந்த சேனல் தான் நடத்துனாங்க அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் வெளியில் சொன்னால் நமக்கும் பேர் இருக்கும், அவங்களுக்கும் ஒரு பேர் இருக்கும். ஏன் வந்து அந்த எழுத்துக்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து Handwritting இந்த மாதிரி வைக்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு எழுத்துக்கள் இல்லாமல் நம்மெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் வந்திருப்போமா அப்படிங்கிறது தெரியாது. ஆதி காலத்தில் வந்து நம்ம மூதாதையர்கள் ஃபஸ்ட்டு ஒளியை தான் பயன்படுத்தினாங்க. ஒளி வந்து ஒளி வடிவமாக இருந்த ஒரு விஷயத்தை வந்து வரி வடிவமாக மாற்றுறதுக்கு எவ்வளவோ ஆண்டுகள் ஆகியிருக்கும். அந்த வரி வடிவமாக ஆனதுக்கு அப்புறமா அதுக்கு சரியான வடிவம் கொடுத்து அது ஒரு எழுத்தை அமைச்சு அந்த எழுத்தை வந்து ஒரு வாக்கியத்துக்குள்ள கொண்டு வந்து அதை உச்சரித்து அதில் அர்த்தங்களை வெளிக்கொணர்ந்து அது அடுத்தவங்களுக்கு புரியிற மாதிரி வர்ற வரைக்கும் நம்ம மூதாதையர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களை வந்து இன்ன வரைக்கும் நம்ம இப்போ நம்ம ஒரு விஷயம், நான் ஒரு விஷயம் பேசுகிறேன் அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சால் மட்டும்தான் கேட்பீங்க, புரியலை அப்படின்னா கேட்க மாட்டீங்க. நான் ஒரு டிராயிங் வரைகிறேன் அப்படின்னா அது உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் பார்ப்பீங்க, இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பார்ப்பீங்க. நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியணும். நான் ஒரு கோடு வரைஞ்சா கூட அது கோடுன்னு உங்களுக்கு தெரியணும். நான் ஒரு எழுத்து எழுதுனா கூட அது எழுத்துன்னு உங்களுக்கு புரியணும். அப்போதான் அது உங்களுக்கு பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதே போல் எழுத்துங்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஒவ்வொரு எழுத்துக்களும் இன்னைக்கு எழுத்துக்கள் அன்னைக்கு வந்து மிகப்பெரிய விஷயம் அது. அங்கேருந்து வந்தது தான் இன்றைக்கி நமக்கு சாதாரண பழகிட்டோம் அப்படின்னா அது சாதாரண விஷயங்கள். இன்றைக்கி இப்போ ஒரு வீடியோவே போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், எழுத்துக்கள் மூலயமா இன்றைக்கி தான் டிஜிட்டல் மயமாக ஆனாலும் எனக்கு ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் போட்டாங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எனர்ஜி. நெகட்டிவாக ஒரு கமெண்ட் போட்டாங்கன்னா என்னடா இது இப்படி ஆயிடுச்சு, எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்ட மாதிரி ரிஸ்க் எடுத்துங்க அப்படின்னு ஒரு சின்ன மன உளைச்சல். இன்றைக்கி சின்ன மன உளைச்சல். நம்ம அதுக்காக கமெண்ட் போடுங்க போட வேணாம் அப்படின்லாம் நம்ம சொல்கிறதில்ல. கண்டிப்பாக நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் கமெண்ட் போடுறது தான் என்னோட இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் அது அந்த எழுத்துக்களுக்கு ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம சொல்கிற விஷயங்கள் அடுத்தவங்களுக்கு வந்து எளிமையாக புரியணும் அப்படிங்கிறதுக்கு முதல்ல வந்து எழுதி கொடுக்குற விஷயங்கள் வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். இன்றைக்கி புராணங்கள் பிற பிற வரலாறுகள் இல்லாமல் வரலாறுகள் வந்து இல்லாமல் இருந்திருந்தால் இன்றைக்கி வந்து பல விஷயங்கள் நமக்கு தெரியாமல் இருந்திருக்கும். நம்ம தலைமுறைகள் யாருன்னு தெரியாம இருந்திருக்கும். யார் ஆண்டார்கள், என்ன கோயில் கட்டினாங்க, என்ன நம்மளுடைய நிலப்பரப்பு என்ன, எந்த விஷயமே நமக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அந்த மாதிரி எழுத்துக்கள்னால உருவாக்கப்பட்டதுதான் இங்கே எல்லாமே. முதல்ல அதை வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்பறிவு, கல்வி அறிவு அதுக்கப்புறமா வந்து தான் இந்த ஸ்டேஜ் வந்து இன்னைக்கு வந்து வேற லெவலில் போயிடுச்சு. ஆனாலும் ஆரம்ப காலத்தில் எல்லாருக்கும் அந்த முதல்ல கையால் எழுதப்பட்ட எழுத்துக்கு தான் இன்னைக்கு அவங்களுடைய தலையெழுத்தாக இருக்கு. எத்தனை பேர் நீங்களே நினச்சி பாருங்க, பேனாவை எடுத்து சைன் மட்டும் போட்டு ஒரு ஜாப் பார்த்துட்டு சம்பளம் வாங்கி மாதம் ஆனால் சம்பளம் வாங்கிட்டு போகிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஏன் அவ்வளோ தூரம் அவங்க படிச்சிருக்காங்க? அதோட பெருமையை வந்து எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க அப்படின்னா, எல்லாத்தையும் செக் பண்ணி படித்து பார்த்து சைன் பண்ணி அப்ரூவ் பண்ணுற விஷயம் வரைக்கும் அவங்க வந்து அப்டேட் ஆகி வந்திருக்காங்க. இன்னைக்கு அது சாதாரண விஷயமே கிடையாது. எல்லாராலையும் அந்த லெவலுக்கு வரவும் முடியாது. இன்னைக்கு எத்தனையோ பேர் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதே போல் அந்த எழுத்துக்களுக்கு ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, அந்த அளவுக்கு உள்ள ஒரு பெருமையான ஒரு விஷயத்தை வந்து எல்லாருக்கும் புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு காம்படிஷன். அது குழந்தைங்கள்லேருந்தே அந்த டெவலப்மெண்ட் வந்தது அப்படின்னா அவங்களுடைய ஃபியூச்சருக்கு, அவங்களுடைய தலைமுறைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் நல்லா டிராயிங் வரையினா வச்சுங்களேன், என்னோட தலைமுறையில் உள்ளவங்க இன்னும் நல்லா டிராயிங் வரைவாங்க, அடுத்த லெவல் போயிடுவாங்க. அப்போ என்ன அட்வான்ஸ்டாக இருக்கோ அதுக்கு அடுத்தடுத்த லெவல் போயிடுவாங்க. அதே போல தான் அந்த எழுத்துக்களை வந்து சாதாரணமாக நினைக்காம, இன்னைக்கு நான் ஒரு விஷயத்தை எழுதி அனுப்புகிறேன் அப்படின்னா இன்னொருத்தவங்களுக்கு அது படிக்க தெரிஞ்சவங்களா இருக்கணும். அது படிக்க தெரிஞ்சாதான் அதில் உள்ள அர்த்தங்கள் புரியும். அது அர்த்தங்கள் புரிஞ்சாதான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது தெளிவாக அடுத்தவங்களுக்கு புரியும். அதுக்காகத்தான் எழுத்துக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பார்க்குற குழந்தைங்க, ஸ்டூடெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் நீங்கள் எழுதுகிற எழுத்தை எழுத தெரியல, உங்கள் டீச்சர்ஸ் வந்து உங்கள் Handwritting நல்லா இல்லை, இன்னொரு கிளாஸ்மேட்ஸ் கொலீக்ஸ்லாம் வந்து உங்கள் Handwritting நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அன்னையில இருந்தாவது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பெரியவங்களாம் இருக்கோம், டிகிரி முடிச்சிருப்போம், பல விஷயங்களை பண்ணியிருப்போம். எழுத்துக்கள் லாஸ்ட்டாக எப்போ நீங்கள் எழுதிருப்பீங்க, பேனாவை எடுத்திருப்பீங்கன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ரொம்ப நாளாக இருக்கும். ஏன் அப்படின்னா அதுக்குண்டான சூழல் அமையவே இல்லை. எல்லாம் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு வேலை. சில பேர் மண் வெட்டுறாங்க, சில பேர் மரம் வெட்டுறாங்க, சில பேர் கல் உடைக்கிறாங்க. அங்கெல்லாம் போய் எழுதிட்டு இருக்க முடியுமானா முடியாது. நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன டைமில் வந்து சில சில விஷயங்களை நம்ம வந்து பேசுகிறோம், சில நேரம் வந்து பாடுறோம், டான்ஸ் ஆட தெரிஞ்சால் ஆடுறோம், அது மாதிரி ஒரு சில இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். அதே போல் எழுத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் கல்வி அறிவும் உங்களுடைய எழுத்து கலையும் உங்களை விட்டு போகக்கூடாது அப்படின்னா எதையாவது எழுதுங்க. உங்களுக்கு பிடிச்ச பாட்டாக இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு சப்ஜெக்ட், ஒரு நியூஸ் பேப்பர் பார்த்து கூட அதை எழுதுங்க. தமிழோ இங்கிலீஷோ ஹிந்தியோ உங்களுக்கு என்ன மொழி தெரியுமோ அதை வந்து எழுதி பாருங்க. எழுத தெரியாத எத்தனையோ பேர் பெரியவங்களும் இருப்பாங்க. படிச்சிருந்தாலும் படிக்கலைனாலும் எழுத்து ஒரு கலை. அது கோடு போட்டாலும் என்ன பண்ணாலும் ஒவ்வொன்றுமே ஓவியம். அது பெருமைப்படுத்துகிற விதமாக எல்லாருக்குமே Handwritting நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணது. அந்த சர்டிஃபிகேட் நான் ரெடி பண்ணணும்னு சொல்லி ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்ததை நான் ரிஸ்க் எடுத்தது ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்காக இருக்குது. என்னோட லைஃப்பில் நடந்த ஒரு விஷயமே. அவங்க டெய்லியும் வந்து ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க. ஹோம்ஒர்க் கொடுக்குறப்போ என்கிட்ட ஒரு தகர ஸ்லேட் இருக்கும், அதில் தான் எழுதிட்டு போவேன். அதில் ஃப்ரேம்லாம் எதுவுமே இருக்காது, எம்டியாக தான் இருக்கும். எழுதும் போது பார்த்தீங்கன்னா தோசை கல் மாதிரி இப்படி வளைஞ்சிக்கும். இப்படி எழுதும் போது அதை அழுத்தினோம்னா இப்படி பின்னாடி பக்கம் திரும்பிக்கும். அதை ஸ்ட்ரைட் பண்ணி எழுதி ஏதோ ஹோம்ஒர்க்லாம் கொண்டு போய் கொடுத்தேன் அப்படின்னா நான் என்ன எழுதியிருக்கேங்கிறதே அவங்களுக்கு டீச்சருக்கு தெரியாது. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா எடுத்து பார்ப்பாங்க, ஒன்றுமே புரியலன்னு வச்சுங்களேன், அப்படியே அந்த லெஃப்ட் ஹேண்டால தூக்கி வீசிடுவாங்க. அது கிராமம் தான் நான் இருந்த இடம், படித்த இடம் சும்மா ஒரு கொட்டகை தான், அதுக்குள்ள உட்காந்து தான் படிச்சுட்டு இருப்போம். பக்கத்தில் வந்து ஒரு வாரி, அதாவது தண்ணி ஓடுற ஒரு கால்வாய் இருக்கும், அதில் வந்து தூக்கி வீசிடுவாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 4-5 அடி இருக்கும். அந்த ஸ்லேட் அப்படியே டப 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 டபன்னு போய் அந்த தண்ணிக்குள்ளே விழுந்துடும். விழுந்து எடுத்து பார்த்தோம்னா அதில் எழுத்தெல்லாம் ஒன்றும் இருக்காது, ஏன்னா தண்ணியில நனைஞ்சிருக்கும். பட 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 உடனே இப்படி ஆட்டிக்கிட்டே வருவேன். ஏன்னா காய வைக்கிறேன் நாம. அவங்க சொல்லுவாங்க, அந்த டீச்சர் அடிக்கடி சொல்லுவாங்க, சுந்தரம்பாள் டீச்சர்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்கள பற்றி நான் தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். என்னோட லைஃப்பில் அந்த டீச்சர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கும் பாடம் எடுத்த ஒரு ஆசிரியர், எனக்கும் பாடம் எடுத்திருக்காங்க. என் தம்பி தங்கச்சிங்களுக்கும் எங்கள் ஊர் குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே டியூஷன் சென்டர்னு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது, அவங்ககிட்ட படிச்சிருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப பெருமை. இப்போ அவங்க இல்லை, இருந்தாலும் அவங்கள நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா நம்மளுடைய குரு அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோவில் நான் அதை பதிவு பண்ணுறேன்.
அப்படி அவங்க சொல்லுவாங்க, அந்த டீச்சர் சொல்லுவாங்க, என்னடா எழுதியிருக்க, கோழிக்கு இருக்கிற மாதிரி கிறுக்கி இருக்க, இதெல்லாம் எழுத்தா, இது யாருக்கு புரியும், எனக்கே புரியல, எப்படி எழுதுன, நாளையிலேருந்து எழுதி பழகு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நமக்கு என்ன வருதோ அதுதான் நம்ம எழுத முடியும். நான் எழுதி காமிப்பேன், மறுபடியும் மறுபடியும் அவங்க வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பெருசாக சேஞ்சஸ்லாம் ஒன்றும் தெரியலை. அதுக்கப்புறம் நீ நல்லா எழுதுகிற வரைக்கும் ஒன்று, நீ என்கிட்ட வந்து இம்போசிஷன் எதுவும் காட்டக்கூடாது, உனக்கே நீ நல்லா எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட கொண்டு வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி எவ்வளவோ எழுதுவேன். என்னோட கிளாஸ்மேட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா எழுதுவாங்க. அவங்களெல்லாம் பக்கத்துக்கு எப்படா அவங்களாம் இப்படி எழுதுறாங்கன்னு தோணும். அதுக்கப்புறம் தான் நான் ஒரு முடிவு எடுத்தேன். சரி, நமக்கு எழுத தான் வரல, அட்லீஸ்ட் அந்த எழுத்துக்களை வரையவாது ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு லைன் இருந்தால் அதை உட்காந்து எழுத மாட்டேன், வரைய ஆரம்பிச்சிருவேன். அப்படி வரைஞ்சி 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 ஒரு ஸ்லேட்டில் எழுதி கொண்டு போய் அடுத்த நாள் வந்து டியூஷன் சென்டரில் காட்டும் போது அவங்க பார்த்துட்டு, யார் எழுதுனது, உங்கள் அப்பா எழுதி கொடுத்தாரா, இல்லை வேறு எதனா எழுதி கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை டீச்சர் நான் தான் எழுதுனேன் அப்படின்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. அழிச்சிட்டு என் முன்னாடி உட்காந்து எழுதி காட்டு அப்படிம்பாங்க. ஒரு 5-6 நாள் அப்படி வந்து ப்ராக்டிஸ் எடுத்து அதுக்கப்புறமா டீச்சருக்கு முன்னாடி உட்காந்து அவங்க ஒரு திருக்குறள் சொன்னாங்க. அந்த திருக்குறளை அப்படியே நான் வந்து அழகாக எழுதி காட்டினேன்னு இப்போ வரைக்கும் என்னால் சொல்லவே முடியல, வரைஞ்சி தான் காட்டினேன். அதை வந்து அந்த எழுத்துக்களை வந்து வரைஞ்சி காட்டினேன். அதுக்கப்புறம் அவங்களே ஆச்சரியமாக போயிட்டாங்க, இவ்வளோ அழகாக எழுத தெரிஞ்சுட்டு எதுக்குலாம் வந்து கோழிக்கு இருக்கிற மாதிரி கிறுக்கி வைக்கிற, கோழி குப்பையை திட்டுற மாதிரி தீட்டி வைக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இனிமே அழகாக எழுதுனேன் டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் சும்மா இருக்கிற 2 நிமிஷமோ ஒரு 10 நிமிஷம் ஏதாவது சும்மா இருந்தேன் அப்படின்னா எப்பவுமே என்கிட்ட ஒயிட் பேப்பர் பென்னு எப்பவுமே இருக்கும். எதையாவது ஒன்று எழுதி பார்ப்பேன், கிறுக்கி பார்ப்பேன், வரைஞ்சி பார்ப்பேன், ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன். சரி, நம்ம பாதிச்சப்படுற மாதிரி இன்னைக்குள்ள குழந்தைங்க வந்து அதிகமாக அதில் இருக்கக்கூடாது. இன்னைக்கு எல்லாமே டிஜிட்டல் ஆகி போச்சு, எல்லாம் மொபைலை நோண்டிட்டு போயிட்டே இருக்காங்க. இதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு டவுட்டும் இருந்தது. இருந்தாலும் இந்த காம்படிஷனை நடத்துவோம், பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இதை நடத்தினேன். அப்படி இருந்தும் ஒரு 5 பேர்கிட்ட வந்து இந்த சரியான ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அவங்க இதில் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்காகவும் அவங்கள நான் பெருமைப்படுத்துகிற விதமாகவும் அவங்கள செல்ஃபாக அவங்க வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்காகவும் நான் வந்து நம்ம சேனல் வழியாக Today viral 243 அப்படிங்கிற சேனலும் இன்னொரு சேனல் மூலமாகவும் ரெண்டும் சேர்ந்து நடத்துகிற ப்ரோக்ராமாக அது digital skill development, online skill development program அப்படிங்கிறத வந்து சர்டிஃபிகேட்டாக அவங்களுக்கு வந்து நான் தரலான் இருக்கேன். இன்றைக்கி இதோடு நிற்க போகிறது இல்லை. ஃப்யூச்சரில் வந்து நான் எங்கெங்கெல்லாம் யார் யாரெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ணுறேனோ அவங்களுக்கு எல்லாமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்து அவங்கள வந்து Handwritting பண்ண வச்சு அதை நான் கண்டிப்பாக வீடியோவில் வந்து எல்லாத்துக்குமே போட்டு காமிப்பேன். ரீல்ஸ்லேயோ இல்லை லாங் வீடியோவிலோ இல்லை இந்த வீடியோலையோ அடுத்தடுத்த வீடியோலையோ நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். உங்களோட குழந்தைங்க, உங்களுடைய வீட்டில் உள்ளவங்க யாராவது Handwritting எழுதுகிறாங்க, அவங்களுடைய சப்ஜெக்ட் எல்லாம் பாருங்கள். இம்போசன் எழுதுகிறாங்க அப்படின்னா அந்த இதெல்லாம் வாட்ச் பண்ணி பாருங்கள். அவங்க எவ்வளோ அழகாக எழுதுறாங்க. ஃபஸ்ட்டு எழுதுறது அவங்களுக்கு புரியுதா, டீச்சர் எழுத சொல்கிறாங்கிறதுக்காக பார்த்து காப்பி பண்ணுறாங்களா, இல்லை அவங்களுக்கு புரிகிற மாதிரி படிக்கிற மாதிரி அடுத்தவங்களுக்கு தெரிகிற மாதிரி எழுதுறாங்கிறத நீங்கள் இருந்து கவனித்து அவங்கள இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை அவங்க ரொம்ப அழகாக எழுதுகிற மாதிரி இருந்தால் நீங்களே இந்த சேனலை வந்து ரெஃபர் பண்ணி இந்த சேனலுக்கு வந்து நீங்கள் எப்போவுமே வேணும், எத்தனை பேராக இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக ஒரு A4 சீட்டில் 5 இல்லைன்னா ஒரு 10 லைன் எழுதி எனக்கு அனுப்புங்க. கண்டிப்பாக நான் அதை பார்த்துட்டு டீச்சர்ஸ் எனக்கு தெரிஞ்சவங்களாக இருக்காங்க, அவங்கள்ட்ட எல்லாம் காமிச்சு சஜஷன் கேட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து என்ன கிரேடுங்கிறத நோட் பண்ணி நான் உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய டீட்டெயில்ஸோட எல்லாமே அதில் சைன் பண்ணி உங்களுக்கு வந்து நான் அந்த சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக தருவேன். இதுக்காக தான் இந்த வீடியோ. அடுத்ததில் வந்து டிராயிங்க்கு இருக்குது, கட்டுரை, ஸ்டோரி டெல்லிங், அப்புறம் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டு, பெயிண்டிங்ஸு, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் ஒரு காம்படிஷன் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவில் இருக்கேன். அதுக்கு எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட் கம்பல்சரி எல்லாத்துக்கும் இருக்குது. இந்த தொடர்ந்து நம்ம சேனலை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணிட்டே இருங்க. பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா தான் நான் என்னென்ன அப்டேட் பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆல்ரெடி இதில் வந்து ஹேண்ட் ரைட்டிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ண குழந்தைங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். நான் எது வந்து காம்படிஷனை போடுறேனோ அதை நீங்கள் பார்த்துட்டு அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக கிஃப்ட் அண்ட் ப்ரைஸ் சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஹேண்ட் ரைட்டிங்கை ரொம்ப கவனமாக இருந்துங்க. இன்றைக்கி கையெழுத்து போடுறோம் அப்படின்னா கையெழுத்து தான் இன்றைக்கி எங்கே வேணாலும் ஸ்கூல், காலேஜஸ்ஸு, கவர்மெண்ட் ஆஃபீஸோ இல்லை பேங்க்கு, இந்த மாதிரி செக்டர்ஸ் எல்லா இடத்துலையுமே ப்ரூஃபோ ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நம்மளை தான் எழுத சொல்கிறாங்க. இன்னைக்கு பேங்க்கில் போயிட்டு சலான் ஃபில் பண்ணுறதுனாலே நமக்கு பயமாக இருக்குது. அதில் உள்ளது என்ன மொழினே தெரியறதில்லை. இப்போ ஹிந்தி இருக்குது அப்படின்னா தமிழனுக்கு எப்படி ஹிந்தி தெரியும்? இங்கிலீஷ் வந்து நமக்கு முழுசாக தெரிஞ்சாதான் இங்கிலீஷில் என்ன இருக்குன்னு தெரியும். அதுதான் அந்த மாதிரி இடத்துங்கள்ல நம்ம தடுங்கல் இருக்கிறது பார்த்தீங்களா, அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இது ஒரு வழியாகவும் இருக்கும். ஃபியூச்சரில் வந்து நிறைய ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக நிறைய காம்படிஷன் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒவ்வொன்றும் கண்டிப்பாக நம்ம சேனல் வழியாக உங்களை எல்லாமே வெளியுலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அதனால நான் என்ன இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நான் என்ன பாதிக்கப்பட்டனோ அது மாதிரி எனக்கு சார்ந்தவர்களும் நீங்களும் யாருமே அதில் மாதிரி பாதிக்கப்படக்கூடாது, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சேனலில் அந்த ப்ரோக்ராம் நடத்துகிறேன். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கு. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கல அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் எனக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கான ஒரு சஜஷன் தான் நீங்கள் சொல்கிறது. கமெண்ட்டு, லைக் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கவங்களுக்கு சாதாரண விஷயம் இல்லை. ஒரு சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணி மானிட்டேஷன் ஆகி கொண்டு வர்றது சாதாரண விஷயம் இல்லை. அது சேனலில் உள்ளவங்களுக்கு நல்லாவே தெரியும், மற்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் அண்ட் கமெண்ட் தான் எங்களுக்கு பெரிய சர்டிஃபிகேட். நீங்கள் கொடுக்குற சர்டிஃபிகேட் அது எங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இன்னும் யூஸ்ஃபுல்லான தகவலோட கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். மறந்துடாதீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thank you so much, bye.